இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. எதை திறந்தாலும் சனி தான் வந்து நிற்கிறாரு. பல பேர் பீதியில் ஃபோன் பண்ணுறீங்க, சாமி அஷ்டம சனின்னு சொன்னாங்களே, கண்டச்சனின்னு சொன்னாங்களே. இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு வீண் தான். சனி உங்களுக்கு தீமையே செய்யணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. சனி முதல்ல யார், உண்மையிலேயே சனி யாருக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி யாருக்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த ஏழரை சனிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுருங்க. ஏன்னா இந்த ஏழரை சனிங்கிற ஒரு விஷயம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு வேலை செய்வதே இல்லை. சனி வந்து யாருக்கெல்லாம் யோகாதிபதி, யாருக்கெல்லாம் பாசிட்டிவ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஏழரை சனி, எத்தனை எட்டரை சனி, பத்தரை சனி, எந்த சனியாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்ய போகிறார்.
ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. எல்லோரும் நலமாக மகிழ்ச்சியாக இருக்க எம்பெருமான் சொக்கநாதன் அருள் புரியட்டும். அன்பர்களே, எல்லோருக்கும் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. எதை திறந்தாலும் சனி தான் வந்து நிற்கிறாரு. எது தொட்டாலும் சனி தான். அதான் சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு இல்லை, இனி நல்லா நடந்துடும். அதான் சனி பெ பல பேர் சந்தோஷத்தில் இருக்கிறதாகவும் பல பேர் பீதியில் ஃபோன் பண்ணுறீங்க, சாமி அஷ்டம சனின்னு சொன்னாங்களே, கண்டச்சனின்னு சொன்னாங்களே, எனக்கு ஜென்ம சனின்னு சொன்னாங்களே, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சாமி, ஏன் சாமி சனி பெயர்ச்சி பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு வீண் தான். நீங்கள் வந்து உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறதான். ஏன்னா சனியோட தன்மையை தெரிந்து கொள்ளாத வரைக்கும் சனி பெருசாக உங்களுக்கு நன்மையே செய்ய மாட்டார். சனி உங்களுக்கு தீமையே செய்யணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. சனி முதல்ல யார்? இந்த உலகத்துக்கே ஒரே ஒரு சனி பிளானட்டு தான். உங்களுக்கு தனியாகவோ எனக்கு தனியாகவோ சனி இங்கே தன்னுடைய காந்தலை கதிர்களை பூமிக்கு அனுப்புவது இல்லை. ஒரே சனி தானே, உங்களுக்கும் ஒரே சனி தான், எனக்கும் ஒரே சனி தான். அப்படி இருக்கும்போது அது உங்களுக்கு தனியாக எனக்கு தனியாக ஏன் வேலை செய்கிறது அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். இன்னொன்று, உண்மையிலேயே சனி யாருக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி யாருக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவார், சனி யாருக்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சனி பயிற்சியாக இருக்கார், அது எப்படிங்க நன்மையும் இல்லாமல் தீமையும் இல்லாமல் போகும் அப்படிங்கிறதுக்கு இங்கே விஷயம் இருக்குது. யாருக்கெல்லாம் சனி அதீதமாக நன்மை செய்வார், யாருக்கெல்லாம் சனி அதீதமாக தீமை செய்வார், அதுக்கு நம்ம ரெக்கார்டோட ப்ரூவ் பண்ணுறோம்.
இந்த ஏழுக்கு வந்துட்டார், எட்டுக்கு வந்துட்டார், ஓடிட்டார், ஒளிஞ்சிட்டார், மறைஞ்சிட்டார், படுத்துக்கிட்டார், பாயறார், இதெல்லாம் விட்டுட்டு அறிவியல் ரீதியாக சனியை அணுகுவதற்காக நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்றோம். சனி பெயர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உலகத்துக்கே சனி பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி போயிருக்கார். அப்போ கும்பராசி மண்டலத்தில் இனி வந்து சனி வந்து பயணிப்பார். உடனே எல்லாத்துக்கும் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஏழரை சனி போகிறது. இப்போ யாருக்கெல்லாம் ஏழரை சனி போகிறது? மகர ராசி மண்டலத்துக்கு போகிறது, கும்பராசி மண்டலத்துக்கு போகிறது, மீனத்துக்கு போகிறது. ஸோ இப்போ வந்து மீனத்துக்கு ஏழரை சனி விரயச்சனி ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுக அடித்து கிளப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கும்பராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி கெடுதல் தான் பண்ண போகிறாரா, விரயம்தான் செய்ய போகிறாரா? சனி ஒரு ஜாதகத்தில் எங்கு இருந்தால் நன்மை செய்வார் அப்படிங்கிறதையும், சனி எங்கு இருந்தால் தீமை செய்வார் அப்படிங்கிறதையும் நாம் அறிவியல் ரீதியாக ஆதாரபூர்வமாக பார்க்க இருக்கிறோம். வாங்க போகலாம், சனி பயிற்சி பலன்களுக்கு போகலாம். இந்த சனியை பற்றி தான் நம்ம முதல்ல ஆரம்பத்தில் பேசிகிட்டு இருந்தோம். இந்த உலகத்துக்கே ஒரே ஒரு சனி பகவான் தான், அவருடைய ஆற்றல் தான் பூமிக்கு வருகிறது. இதில் சனி முதல்ல யார் அப்படின்னா நீதிமான், தர்ம தேவதை, கர்ம காரகன் சனி பகவான். கர்மாவை பதிவு செய்யக்கூடிய கிரகம் சனி. உங்கள் முன்னோர்கள் என்னவெல்லாம் தவறு செய்தார்கள், அதோடைய கர்மா என்னவெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது, எதையெல்லாம் நீங்கள் இங்கு அனுபவிக்க வேண்டும், எதையெல்லாம் நீங்கள் இங்கு அனுபவிக்க கூடாது அப்படிங்கிற விஷயம். ஏன்னா நீங்கள் காலபுருஷ தத்துவப்படி எடுத்துங்க, மேஷத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ பத்தாம் இடம் என்னங்கிறது ஜீவனம், சாப்பாடு. அப்போ கர்மா பத்தாம் இடம். அப்போது கர்ம ரீதியாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறதான் விஷயம். உங்கள் முன்னோர்கள் நன்மை செய்திருந்தால் சனி உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். முன்னோர்கள் தீமை செய்திருந்தால் சனி உங்களுக்கு தீமை செய்ய போகிறார். சரிங்க, அதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அவங்க நன்மை செஞ்சாங்களா தீமை செஞ்சாங்களான்னு அப்படின்னா, சனி பயணிக்கும் பொழுது, சனி எங்கு பயணிக்கும் பொழுது நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத வச்சே சனி வந்து உங்களுக்கு நன்மை செய்தாரா தீமை செய்வாராங்கிறத இனி வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். ஆனால் தயவு செய்து இந்த ஏழரை சனிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுருங்க. ஏன்னா இந்த ஏழரை சனிங்கிற ஒரு விஷயம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு வேலை செய்வதே இல்லை. நீங்களாக பயந்துக்கிட்டு வாலண்டியராக போய் இதில் நம்ம ஏற்கனவே ஒரு யூடியூப்பில் பார்த்துருக்கேன், ஒரு அம்மா ரொம்ப அருமையாக அதை பற்றி பேசினாங்க. அவங்க பேர் தான் எனக்கு ஞாபகம் இல்லை. சனி நம்மளை தேடவே தேடி இருக்கவே மாட்டார். நம்மளாக வாலண்டியராக போய், ஐயா நான் தாங்கய்யா rishabanandhar, திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன்யா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், ரொம்ப க கூட்டத்தில் கஷ்டப்பட்டு உங்களை பார்க்குறக்கு வந்திருக்கேன்யா அப்படிங்கும்போது சனி, வா மகனே உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், வந்துட்டியா உக்காரு அப்படி அப்படின்றவர்.
அவர் நமக்கு பிரச்சனை பண்ணுங்கிற அமைப்பே கிடையாது சாமி. நம்மளாக வாலண்டியராக போய் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வாலண்டியராக போய் இது ஒரு ஒரு ப முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம மொ பெரியவங்க சொல்லிலாம் ஒரு வார்த்தை கேட்டிருப்போம், ஏன் சம்மன் இல்லாமல் வந்து ஆஜராகிற அப்படின்ட்டு. சம்மன் இருந்தால் தான் சாமி நம்ம போய் ஆஜராகணும். அதை விட்டு போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஐயா நான் ரொம்ப நல்லவங்கய்யா, நான் எந்த தப்புமே செய்யலைங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க என்னன்னு அப்படின்னா அவங்க கேட்பான், எதுவுமே தப்பு செய்யாமல் இவன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தான், இல்லை கொஞ்சம் ஓரமாக உக்காரு, உன் மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து நீங்களாக கலைச்சி விட்றாதீங்க. இந்த ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்றது அப்படின்ட்டு. சும்மா இருக்கிற சனியை போய் யாரும் தயவு செஞ்சு சொரியாதீர்கள். நீங்கள் சனி பகவானேன்னு கூப்பிட்டாலும் சனியனேன்னு கூப்பிட்டாலும் அவருடைய ஆற்றல் பூமிக்கு வரத்தான் போகிறது, உங்கள் மீது விழுகத்தான் போகிறது. நீங்கள் thirunallaru போனாலும் போகலைனாலும், kuchchanaoor போனாலும் போகலைனாலும் உங்களுக்கு சனி பகவான் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறார். அப்போது யாருக்கெல்லாம் சனி நன்மை செய்வார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா எடுத்த உடனே ஏங்க நெகட்டிவாகவே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு சிலருக்காக நம்ம வந்து சனி யாருக்கெல்லாம் பாசிட்டிவ் பண்ணுவார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனி வந்து யாருக்கெல்லாம் யோகாதிபதி, யாருக்கெல்லாம் பாசிட்டிவ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி யோகாதிபதி. எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உன்னதத்தை கொடுக்க போகிறார். அதே போல் பரிகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி யோகாதிபதி, திருமணம் உள்ளிட்ட முக்கியமான காரியங்களை செய்ய போகிறார் சனி பகவான். அதே போல் விஸ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி யோகாதிபதி. இந்த மூணு பேர்த்துக்குமே சனி வந்து நன்மையை செய்ய போகிறார். இதில் இவங்க நீங்கள் எப்படி இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை இன்றைக்கி எல்லா ஆப்பும் வந்துருச்சு, ஆப்பில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் என்ன நாமயோகம், என்ன உங்களுக்கு யோகாதிபதி, யாருக்குன்னு எதுவும் தெரியாமலாம் இல்லை. ஸோ அதனால் இந்த மூன்று நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு, கௌலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு, சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சனி கரணநாதனாக வந்துடுறார். அப்போ யோகாதிபதியாக சனி கரணநாதனாக வரும் பொழுது அவர் ஏழரை சனி, எத்தனை எட்டரை சனி, பத்தரை சனி, ஓடுற சனி, ஒளிஞ்சுக்கிற சனி, எந்த சனியாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்ய போகிறார். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. சரி, சனி யாருக்கெல்லாம் தீமை செய்ய போகிறார் அப்படின்னா அதை கொஞ்சம் நம்ம விரிவாக பார்த்துடலாம். ஏன்னா இதை வந்து கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தான் தெரியும். சும்மா வந்து நம்ம பன்னெண்டு ராசி மண்டலத்துக்கெலாம் சொல்ல போகிறதில்ல. ரிஷப ராசி அன்பர்களே அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் தயார் இல்லை, எனக்கு அது வரவும் வராது. அதனால் வந்து நம்ம வந்து இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதிலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம். அதுக்கு தான் வந்து இது கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக கேளுங்க. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி நன்மையை செய்ய மாட்டார். இங்கே உடனே வந்துடும், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் தானே இருக்குது, அப்போ கரெக்டு தானே, ஏழரை சனிங்கிறது கரெக்டு தானே அப்படின்னா, ஏழரை சனியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணலை. இதில் ஒரு விஷயம் இருக்குது.
ॐ नमः शिवाय।